ஆமென். இன்னைக்கு தேவ கிருபையினால இன்னைக்கு அநேகர் நம்ம ஜெபித்து வருகிறோம். அநேகர குமாரன் விடுதலையாக்கி வருகிறார். அல்லேலூயா. நம்ம இயேசு மகாதேவன் எல்லாரையும் விடுதலையாக்கி வருகிறார்.
ஆமென்.
இந்த வேலையில நம்ம ஜெபம் பண்ண போறோம். இன்னைக்கு அடிமைக்குள்ள இருக்கிறவர்களை தேவன் விடுதலையாக்கணும். இளைய குமாரனுக்கு எப்படி உணர்வு வந்துச்சோ, உணர்வு அடைந்தானோ, இன்னைக்கு ஆண்டவர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கி பார்க்கிறார். உணர்வுள்ள இருதயங்கள் உண்டோ என்று பார்க்க மனுபுத்திரனை ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். உணர்வுக்கு தான் நான் செய்த தப்பு, ஆண்டவர் பிரிந்து வந்து வாழ்ந்து இருக்கிறேனே, நான் குடிகாரனா இருக்கிறேனே, காஞ்சா அடிக்கிறவனா இருக்கிறேனே, துன்மார்க்க ஜீவியம் பண்ணி இருக்கிறேனே, அந்த உணர்வு. ஆமென். அதனால இன்னைக்கு இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைங்க அடிமைத்தனத்துக்குள்ள இந்த பெங்களூர் பட்டணத்துல அதிகமான போத வஸ்துக்களுக்கு அடிமையானவங்க உண்டு. பிசாசு தான் பலவிதமான ஆஹ் காரியத்துல கட்டி வச்சிருக்கிறது. இன்னைக்கு சிறு பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னைக்கு அடிமைத்தனத்துக்குள்ள உளையான செக்கிலும் பயங்கரமான குழிக்குள்ள இருக்கிறாங்க. அவங்கள ஆண்டவர் தூக்கி எடுக்கணும். யாரால முடியும்? ரியாபில விட்டாவாமா? ரியாபில விட்டுடலாமா? யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, எப்ப காலையில சொன்னாங்க, நேத்தோ என்ன ஆகும், இவர் எட்டு போய் ரியாபில விட்டுடலாமே, ரியாபில எட்டு போய் விட்டுடலாமே. ஆமே. எத்தனையோ ரியாபிலேஷனை பார்த்துட்டு வந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆமே. ரியாபில இருந்து தப்பிச்சு வந்தவங்களாங்கிறாங்க. ரியாபில இருந்து அங்கிருந்து ஒழுங்கா வந்துட்டு வெளியே வந்து ஸ்டார்ட் பண்ணவங்களாங்கிறாங்க. எத்தனையோ பேர் உயிர் போயிடுச்சு. எத்தனையோ பேர் பான் பறக்க போட்டு அம்ச போட்டு, ஆமே, கேன்சர் வியாதியில புழு கொட்டி, புழுவு நீங்களாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாரம் வரும். நீங்களாம் பார்க்கல, நீங்களாம் என்ன பண்ணல, நீங்களாம் அதை பார்க்கல. நம்மளாம் கண் கூட பார்த்துருக்குறோம். ஆமே. அப்படியே புழு ஒண்ணு ஒண்ணா கீழே விழும், ஒண்ணுன்னா புழு வந்துனே இருக்கும். எடுத்து எடுத்து அது சாகடிச்சு சாகடிச்சு இப்ப மேல டட்டாயில் போட்டு சாகடிச்சு அதை ஆஹ் வந்து டஸ்ட்பின்ல போடுவாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு போதை செய்யும் போது இன்னைக்கு எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். போதை சின்ன வயசுல தண்ணி அடிக்கிறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். சின்னது பீர் ஸ்டார்ட் பண்ணுவான், அப்புறம் அப்படியே வந்து ஆஹ் ரம்மு அப்படி இப்படி மாறி போய் பெரிய குடிகாரன் ஆயிடுவான். சின்ன ட்ரக்ஸ் அடிக்கும் போய் சின்ன பவுடர் அடிச்சு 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 அவன் தலைக்கு ஏறி என்னப்பா அவன் தானே. இன்னைக்கு பெங்களூர்ல அநேக சிறு பிள்ளைங்க, இன்னைக்கு பெண் பிள்ளைங்க கூட,
ரொம்ப ஜாஸ்தி பெண் பிள்ளைங்க.
ஒரு பெண்ணு இன்னும் சிகரெட் அடிக்குது வீட்டுல.
அதெல்லாம் பார்க்குறப்ப சொல்லிக்கிறேன்.
இன்னைக்கு அநேகர் போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, இது நல்ல சான்ஸ். நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணா தேவன் விடுதலையாக்கிடுவார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு ஒருமனப்பட்டு எதுக்கெல்லாம் ஜெபம் பண்றீங்களோ பரலோகத்தில் இருக்கிற தேவன் கேட்டு அவங்களை நிச்சயமாய் விடுதலையாக்குவார்.
ஆமென்.
தேவனால எல்லாம் கூடும், தேவனால கூடாத காரியம் ஒண்ணும் இல்ல.
இல்லை,
தேவன் நன்மை செய்கிறவராய். ஆமென். ஆமா, ஆண்டவர் தீமைக்குள்ள இருக்கிறவன, ஆமென், பாவத்துக்குள்ள இருக்கிறவன, போதைக்குள்ள இருக்கிறவன ஆண்டவர் மீட்டு எடுத்து அவனை காப்பாற்றி ஜீவுள்ள சாட்சியாய் மாற்ற ஆண்டவரால முடியும்.
இருந்தா
முடியுமா முடியாதா?
முடியும், முடியும்.
ஆமா, நம்ம விசுவாசம் வச்சு ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணா யாரும் கண்ணை திறந்து நிற்க கூடாது, வேடிக்கை பார்க்கறதுக்காக வரக்கூடாது. உன் ஜெபத்தை கேட்கிறார். யார் ஜெபத்தை கேட்கிறார்? யார் ஜெபத்தை கேட்கிறாரு?
ஜெபத்தை
ஏன் ஜெபத்தை கேட்கிறாருன்னா கண்ணை மூடிக்குவேன். ஏன் ஜெபத்தை கேட்கிறாரு? அப்ப உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஜெபத்தை கேட்கிறாரு. யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது என் ஜெபத்தை கேட்கிறாரு? உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? யார் ஜெபத்துல ஆண்டவர் கேட்கிறாரு? ஐயா கையை தூக்கு சொன்ன யார் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறாரு? திலகரையா நான் தூங்கிக்கிறேன், ஜெபத்தை கேட்கிறாரு.
ஆ
உன் ஜெபத்தை
ஏன் கேட்காத?
கையை தூக்கு, கையை தூக்கு. யார் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார்? ஆமென். ஆ, யார் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார்? எல்லாம் கண்ணு மூடு, அப்படியே கண்ணு மூடு, அப்படியே கையை தூக்கி. எல்லாம் போதைக்கு அடிமையானவங்க, இன்னைக்கு காஞ்சாக்கு அடிமையானவன், போதைக்கு அடிமையானவன், ஆமென், சிகரெட்டுக்கு அடிமையானவன், எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணு. பாத்துக்கு ஆமென், போதை வஸ்துக்கு அடிமையானவன் ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. எங்களை கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உன் ஆண்டவரே இந்த வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் குமாரன் விடுதலையாக்கினார், மெய்யாகவே விடுதலையாவி இயேசுவின் நாமத்தில். எல்லா அடிமைத்தன நுகங்கள் முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக. ஆமென். ஸ்தோத்திரம். எல்லா பிணிகளையும் எல்லா அடிமைத்தன நுகங்களையும் இயேசுவின் நாமத்தில் முறிப்பீராக, முறிப்பீராக இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, எல்லாரும் மனம் திரும்பும்படியா, ஆண்டவரே மனம் திரும்பும்படியா,
பலவிதமான போத வஸ்துகளுக்கு அடிமையாகிற வாலிப பிள்ளைகள் கர்த்தாவே, இருக்கும் ஆண்டவரே, எல்லாருக்கும் கர்த்தாவே, குடிக்கும் காஞ்சா ஆண்டவரே,
ஆண்டவரே எல்லாரும் மனம் திரும்பட்டப்பா, எல்லாரும் மனம் திரும்பட்டப்பா, எல்லாரும் மனம் திரும்பட்டப்பா, எல்லாரும் மனம் திரும்பட்டப்பா. ஆண்டவரே எல்லாம் மனம் திரும்பி ஆண்டவரே சிகரெட் விட்டோம், பீடி விட்டோம், குடி விட்டோம், ஆண்டவரே சொந்த காஞ்சா விட்டோம், ட்ரக்ஸ் விட்டோம், இன்ஜெக்ஷன் விட்டோம், போத பழக்க வழக்கங்கள் மாறட்டும்.
ஆமென். எல்லா விதமான அடிமைத்தனத்துக்கும் கர்த்தாவே, குடி பழக்கத்துக்கும் போதைக்கும் பெண்களுக்கும் சாகரத்துக்கும் எல்லாத்துக்கும் அடிமையாகிற பிள்ளைகள் இயேசு நாமத்தில் விடுவியும், விடுவியும், விடுவியும் ஆண்டவரே.
கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெல்லாம் வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா.
உண்மையான விடுதலை கொடு ஆண்டவரே.
கர்த்தருடைய ஜெபத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
உண்மையான ஜெயத்தை நடத்தும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். ನಿಮ್ಮಿಂದಾಗದ ಕಾರ್ಯವು ಒಂದು ಇಲ್ಲ, ನಿಮ್ಮಿಂದೆಲ್ಲವೂ ಸಾಧ್ಯವಯ್ಯ. ನಿಮ್ಮಿಂದಾಗದ ಕಾರ್ಯವು
ಎಲ್ಲ ನಿನ್ನಿಂದೆಲ್ಲವೂ ಸಾಧ್ಯವಯ್ಯ.
ನಿನ್ನಿಂದೆಲ್ಲವೂ ಸಾಧ್ಯವಯ್ಯ.
ಇದುವರೆಗೂ ನನ್ನ ನಡೆಸಿದ ಎಬಿನೇಸರ್ ನೀನೇನಯ್ಯ.
ಓ
ಇದುವರೆಗೂ ನನ್ನ ನಡೆಸಿದ ಎಬಿನೇಸರ್ ನೀನೇನಯ್ಯ.
ಆರಾಧನೆ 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 ಆರಾಧನೆ. அல்லೇலூயா.
Hallelujah.
ஜெபத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். ஆமென். எத்தனையோ தாய்மாருங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, என்கிட்ட சொல்லுவாங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க? என்கிட்ட வந்து என் மகன் ஃபுல் குடிகாரனா இருக்கிறான், சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் என்ன செய்யறான், வீண் செலவழிச்சு கொண்டிருக்கிறான்னு சொல்லுவாங்க. ஆமென். இன்னைக்கு பிள்ளைங்க எல்லாம் வாலிபத்திலேயே மரிச்சு போறாங்க, வாலிபத்திலேயே மரிச்சு போறாங்க. ஒரு கல்யாணம் இல்லை, ஒண்ணும் இல்லை. சர்க்கிள் கிட்ட போய் பாருங்க, சர்க்கிள் கிட்ட போய் பாருங்க, எங்கேயுமே போஸ்ட் போட்டுருக்கு.
வேலை வெட்டி இல்ல, படிக்கல.
பார்த்தா இருபது வயசு, இருபத்தோரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சுக்கெல்லாம் அவுட்டு, முடிஞ்சிடுச்சு கதை, அவ்வளவுதான். நம்மள வாழ வைத்த தேவன் அவங்களே வாழ வைக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறபடியா எல்லா கைகளை ஊத்தி கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்க. சோத்திரம், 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 சோத்திரம். இன்னொரு காரியம், இன்னைக்கு பிசாசுடைய கிரியை அதிகமா தாக்கப்பட்டு, பிசாசுடைய கிரியை அதிகமா தாக்கப்பட்டு, ஆமென். ஆமா, தீராத வயிறு வலி. டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணா ஒண்ணுமே இருக்காது. டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணா ஒண்ணும் இருக்காது. சில பேருக்கு நெஞ்சு வலி, நெஞ்சு பாரமா இருக்கும். டாக்டர் கிட்ட செக் பண்ணா ஒண்ணும் இருக்காது. சில பேருக்கு இடுப்பு விட்டு போற மாதிரி இருக்கும், போய் செக் பண்ணா ஒண்ணுமே இருக்காது, ஸ்கேனிங்ல ஒண்ணும் இருக்காது. ஆமென். ஆமா, பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த தம்பி இங்க பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருந்தாங்க வேற வீடு போடுறதுக்கு. இவனுக்கு திடீர்னு யாரோ சூனியம் பண்ணிருந்தான், எதிரில் மந்திரம் பண்ணி வச்சிருந்து வீட்டு மேல போட்டுக்கிறாங்க. அந்த கிரியை வந்து இவனுக்கு தாக்கி பட்ட படிக்க ஆயிட்டான். கை நோவு கால் நோவுன்னா இவங்க என்ன உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி பிளட் செக்கப் கொஞ்சம் காசு செலவாயிடுச்சு, ஸ்கேனிங்க்கு எவ்வளோ பணம் இருந்த பணம் எல்லாம் ஃபுல் வாஷ் அவுட். இருபத்தி ரெண்டாயிரம் ஒன்றும் இல்லை.
அதுக்கப்புறம் ஆஹ் பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாங்க, அவன் தப்பி பிழைக்க மாட்டான், அவ்வளவுதான் செத்துருவான் அந்த பையன்னு சொல்றாங்க. செத்துருவான் அவ்வளவுதான். ஆமா, போய் ஸ்கேனிங்க போய் ஸ்கேனிங்கெல்லாம் சிட்டி ஹாஸ்பிட்டல் அங்கே போய் இப்போ எல்லாம் போய் செக் பண்ண ஒன்றும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனா ராத்திரி பகல் கத்தின்னு இருப்பான், ராத்திரியில தூங்க மாட்டான், படுக்க மாட்டான், சாப்பிடவும் மாட்டான். அவ்வளோ பிரச்சனைக்குள்ள இருந்தான். ஆமென். ஆமா, வழியே தெரியல. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தையே கூப்பிட்டு உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணோம். ஆமென். ஒரே நாள் உபவாசம். ஆமென். ஒரு மணி ஜெபத்துல தேவன் விடுதலையாக்கி சாட்சியா உட்கார்ந்துக்கிறான். ஆமென். எப்படி ஆயிட்டு இருந்தான் தெரியுமா? மெலிசா ஆயிட்டு இருந்தான். சாவர நிலைமையில இருந்தான், சாவர நிலைமையில இருந்தான். ஆண்டவர் யார் தெரியுமா? அவர் வாழ வைக்கிறவர்.
Amen.
ஆமென். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்குமே வருகிறான் அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானும் அவைகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ண அடையும்படி நான் உலகத்துல வந்தேன்னு சொல்றாரு. ஆண்டவர் வாழ வைக்கிறவர்.
Amen.
ஆண்டவர் யாரு?
வாழ வைக்கிற தெய்வம்.
வாழ வைக்கிறவர். நீ பிழைத்திரு, பிழைத்திரு, பிழைத்திரு. அது மாதிரி எத்தனையோ பேர் இன்னைக்கு. ஆமென். ஆமா, தூக்கம் இல்லாம தவிக்கிற எத்தனையோ பேர் இருக்குது. பிசாசு, நான் சொல்றேன் கேட்டுங்க, இந்த ஜட பிசாசு ஒண்ணு இருக்குது. அது ஒருத்தனை பார்த்துச்சுன்னு வச்சுக்கோ, ஒருத்தன் பார்த்தான்னு வச்சுக்க, அவன் ராத்திரி அன்னைக்கு தூங்க மாட்டான். நான் உண்மையை சொல்லிருக்கிறேன். அந்த ஆவியுடைய கிரியை சொல்றேன் கேளு. அவன் வெறும் பார்த்து நீட்டா முடி விட்டு இருப்பான், அப்படியே புடிச்சிருக்கும், மண்ணு கிண்ணு அப்படியே அவன் பார்க்கறதுக்கு அப்படியே முடியுது வரைக்கும் இருக்கும், அப்படியே ஜட பண்ணிட்டு இருக்கும். அவன் அப்படி பார்த்தான்னாக்கா உன்னை இப்படி பார்த்தான்னா வெளிச்சம் ரெண்டு டியூப் லைட் கட்டின மாதிரி இருக்கும் உனக்கு. ராத்திரிக்கு தூங்கவே மாட்டேன். எத்தனை பேருக்கு தூக்கம் இல்லாம இருக்கிறீங்க? சில பேருக்கு தூக்கமே வராது. ஆமென். ஆமா, அதனால தேவனுடைய பிள்ளைங்களை தேவன் மற்ற ஜனங்களை கூட விடுதலையாக்கணும் ஆண்டவர். சில பேர் மந்திர கிரியில செய்வினை கிரியில பாதிக்கப்பட்டு, ஆமென், ஆமா, எங்க எங்கேயோ போய் ட்ரை பண்ணி திடீர்னு முட்டியே வராது, நடக்கவே முடியாது, கால் இழுத்துட்டு நடப்பாங்க. ஆமென். ஆமா, சில பேருக்கு என்ன ஆகாது, பேச்சே வராது. உண்மையை சொல்றேன், சில பேருக்கு பேச்சே வராது, பிசாசு குடிச்சிட்டு இருப்பான். ஆமென். ஆமா, நம்ம ஜெபம் பண்ணா கட்டுகளை அறுக்கிற கர்த்தர். ஆமென். ஆமா, கட்டுகளை முறிக்கிற கர்த்தர். ஆமென். கர்த்தர் விடுதலையாக்குறவர். ஆமென். அவர் கிரிகளை அழிக்கும்படிக்கு, பிசாசுடைய கிரிகளை அழிக்கும்படிக்கு மனுஷகுமாரன் வெளிப்பட்டார்.
Amen. குமாரன் வெளிப்பட்டார்.
ஆமென். ஆமா, நான் சொல்றதுக்கு நீங்க போனீங்கன்னா இங்க ஒரு டாக்டர் இருக்கிறார் டவுன்ல, இங்க ஒரு டாக்டர் இருக்கிறார். அங்க போனா ரெண்டு மூட்டை கட்டி வச்சுக்கிறார். அங்க போன உடனே அப்படியே கிரிய தெரிது, அப்படியே அங்க பிசாசு அப்படியே அலை மோதுது.
ஆனா ஜனக்கூட்டம் அதிகமா நேரா டாக்டர் கிட்ட போனேன். டாக்டர் மசாலா வேலை செய்யுது. என்ன மசாலா? ரொம்ப வருஷமா தெரியும் அவரு எனக்கு, ஒரு முப்பது வருஷமா. டாக்டர் மசாலா வேலை செய்யுது. என்ன மசாலா? பரவாயில்ல, மூட்டை கட்டி வச்சுக்கிறேன், கிரி நடந்துருக்குதுன்னாக்கா சிரிக்கிறாரு, பார்த்துட்டு சிரிக்கிறாரு. ஆமே. அப்ப என்னன்னா, நேத்து ஒரு சாவுக்கு போயிருந்தேன். பக்கத்து வீட்டுக்கார ஓனர் செத்துட்டார், அவரு அங்க போயிருந்தேன். அங்க விட்ட ஃபுல்லா நீட்டா விட்டு வந்துட்டுக்கிறான். அப்படிதான் போயிருந்தேன். பார்த்தாக்கா அப்ப பாரு, அவனுடைய அட்ராக்ட் எப்படி இருக்குது பாரு. அவன் என்னன்னாக்கா பார்த்தா பலவீனம் பண்றது. அது நீ பார்த்தாவே அந்த கிரிய. ஆமே. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அவனுக்காக ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ஆமே. இன்னைக்கு பிசாசுடைய கிரியை என்ன செய்யுதுன்னாக்கா, ஆமே, அநேக குடும்பத்துல அவங்கள தூங்க விடாம, ஒரு மனமா இருக்க விடாம, போராட்டத்தையும் சண்டையும் எரிச்சலையும். சில பேர் நான் செத்துறேன்னு தோணும். ச்சே, என்ன எல்லாம் முயற்சி, நான் செத்துறேன் செத்துறேன் செத்துறேன்னா அவனே சொல்லுவான், என்ன நான் நான் என்ன பண்ணிக்க போறேன்னு, அவன் என்ன செஞ்சுக்க போறேன்னு அவனே சொல்லுவான். ஏன் யார் வந்துக்கிறது? ஆண்டவர் வாழ வைக்கிறவரு. இவன் செத்துறேன்னாக்க யார் வந்துக்கிறது?
சாவடிக்கிறவன் பிசாசு.
மரணமும் ஜீவன் எங்க இருக்குது? சொல்லிட்டே இருக்கிற, நான் செத்துறேன் நான் செத்துறேன் செத்துறேன் செத்துறேன்னாக்கா, ஆமே, நான் இதை பண்ணிக்கிறேன் அதை பண்ணிக்கிறேன், எனக்கு நோவு தாங்க முடியல. ஆமே. இன்னைக்கு பிசாசு அநேகரை ஆட்டி படைச்சுனுங்கிறான். ஆமே. எல்லாம் கண்ணை மூட போறோம். யாரை தொத்த போறோம்? யார் நாமத்துல?
இயேசு நாமத்துல.
ஆமா, சில பேர் சொல்லுவாங்க, நான் அத்தனை பேய் ஓட்டினேன், நீ எத்தனை பேய் ஓட்டின? ஆண்டவர் சொல்லியோ, உன் தலையில இருக்கிற முடிய தலையில இருக்கிற முடிய கருப்பாக்கோ வெள்ளையாக்கோ.
முடியாது.
ஆனா இப்ப இருக்கிறவங்க டை அடிச்சுக்கலாம். ஏன்றான் நான் டை அடிச்சுக்கிறேன். ஆமே, நம்மளால ஒண்ணு கூட. ஆமே, ஆமா. அதனால நம்ம கையில ஒண்ணு இல்லை. ஆண்டவர் நடத்தினுக்கிறாரு, ஆண்டவர் பயன்படுத்தினுக்கிறாரு, ஆண்டவர் பேச வைக்கிறாரு, ஆண்டவர் பாட வைக்கிறாரு, ஆண்டவர் ஜெபிக்க வைக்கிறாரு, அப்படி சித்தத்தை செய்ய வைக்கிறாரு. நானும் சொல்லிட்டா யார் வந்துருவான்?
அவன் வந்துருவான்,
யார் வந்துருவான்?
பிசாசு வந்துடும்.
அவன் வந்து புடிச்சிருவான். அதனால எல்லா மகிமையும் அவருக்கு. இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆமே. எல்லா கண்களை மூடி இன்னைக்கு யாரெல்லாம் பிசாசுடைய கிரியில கட்டப்பட்டுக்கிறாங்களோ, ஆமென், எந்த குடும்பத்துல போராட்டங்குதோ, வீட்டுக்கு போனாவே சமாதானம் கிடையாது, வீட்டுக்கு போனாவே சண்டை, ஒரு மனம் கிடையாது, எரிச்சல், கோபம், ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறது, ரத்தத்தை பார்க்காம இல்ல.
முன்னால் உட்கார், முன்னால் உட்கார்.
வீட்டுக்கு போனாவே எனக்கு கை கால் நோவு வருது. ஆமென். வீட்டுல இருக்கிற எல்லா கிரிகளை, ஆமென், வீட்டுல இருக்க போராடுகிற எல்லா அசுத்தாவின் கிரிகளை எல்லாம் கண்ணை மூடிக்க. ஆமென். இன்னைக்கு வியாதியை கொண்டு வந்து, ஆமென், என் சரீரத்தை போராடி கொண்டிருக்கிற வயிறு நோவை கொண்டு வந்து, ஆமென், சொத்திரம் தலைநோவை கொண்டு வந்து, ஆமென், பயத்தை உண்டாக்கி நடுக்கத்தை உண்டாக்கி, ஆமென், சொத்திரம் போராடுகிற பிசாச உன்னை இப்போது போ.
பொல்லாத ஆவி விலகு. பிசாசு, எல்லா சூனியக்கிரிய, மந்திரக்கிரிய, செய்வினைக்கிரிய, பாடலுக்கிரிய, சர்வத்தின் ஆவிகள் ஆண்டவரே போராடுகிற எல்லா ஜட ஆவிகளை கண்டித்து வருகிறோம் இயேசுவின் நாமத்துல. குடும்பத்தை பிரிக்கிற, ஒருமனதை கெடுக்கிற, ஒற்றுமையை கெடுக்கிற, சமாதானத்தை கெடுக்கிற, வியாதியை கொண்டு வருகிற, வறுமையை கொண்டு வருகிற, தரித்திரத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியின் கிரிகளை இயேசு நாமத்துல இப்போது மிரட்டுற. பிசாசு, இயேசுவின் நாமத்துல. ம். கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. சோத்திரம். ஓ ரப கப தடப கப துரப கப. இயேசுவின் நாமத்துல. ஓ ரிபக்கப துரப கதுரா. இயேசுவின் நாமத்துல. ஆமென். விடுதலை, விடுதலை உண்டாகட்டும். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். சிஸ்டர், சிஸ்டர் முட்டி போடுங்க. நீங்க நீங்க போடுங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணலாம். அவங்க ஷேக்கிங் இருக்கிறாங்க அவங்க. ஷபாலா பாகா துடா கடா பாகா துடா கடா பாகா பா ரிபா கபா ரபா கபா துரபா கபா தடபா கபா தடா கபா ரிமாலா கதுரா பாகா லபா ரபா ஷகா தரா கபா துடா கபா ரபா. ஆண்டவரே, ஆண்டவரே. ஆமா, ஆண்டவர் கையை வைப்பார். நம்ம கையை வைக்க வேணாம். யார் கை வைப்பார்? ஆமா, ஆமா, ஆமா. ஒரே ஒரு ஒரே ஒரு அதட்டு ஆண்டவர், ஒரே ஒரு அதட்டு போதும், போதும், விட்டுருங்க. ஒரே ஒரு அதட்டு ஆண்டவர், ஒரே ஒரு அதட்டு. டீச்சர்களால முடியல. ஆமே, தேவன் என்ன பண்ணிட்டாரு? தேவன் விடுதலை ஆகிட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு கதை. ஆமே. போட்டு ஆட்டிங்கன்னு முடிய பிடிச்சி ஆட்டுன்னு மேஜிக் காட்டுறதுல ஆண்டவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை உண்டு. ஷபலகப துரம கதரா. ஆமென், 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 ஆமென். ஓ ஜீசஸ், ஹalleluya. ஜெபம் ஜெபம். பூர்ண விடுதலை உண்டாகணும். சும்மா கொஞ்சம் விடுதலை இல்ல, பூர்ண விடுதலை இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஓரபா கபா லபா ஷகா தகபா கபா ரிபா லபா தடபா கபா துரபா லகா தரா. இயேசுவின் ஆமென். கர்த்தர் சுகமாக்கினபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஏன்னா மார்க்ல மார்க் மார்க் ஒண்ணாம் அதிகாரம் அதை நான் பார்க்கும்போது ஜெப ஆலயத்துல ஜெப ஆலயத்துல ஜெப ஆலயத்துல பிசாசு பிடித்தவன் ஒருத்தன் தானா. ஆமென். மார்க்ல மார்க் ஒண்ணாம் அதிகாரம் எந்த ஆலயத்துல படிங்க? ஜெப ஆலயத்துல ஒரு பிசாசு பிடித்தவன் இருந்தான். முப்பத்தி ரெண்டாம் வசனமா?
அவருடைய ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவி இருபத்தி மூணு.
எந்த வசனம் ஐயா? இருபத்தி மூணு.
அவருடைய ஜெப ஆலயத்திலே
அவருடைய ஜெப ஆலயத்திலே
அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் இருந்தான்.
அசுத்த ஆவி உள்ள மனுஷன் ஒருவன் இருந்தான்.
அவன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கு உமக்கும் என்ன?
அவன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன?
எங்களை கெடுக்கவா இங்கு வந்தீர்?
எங்களை கெடுக்கவா வந்தீர்?
உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான்.
உம்மை இன்னார் என்று நான் அறிவேன், நீ நீ தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான். அவ்வளவுதான் பரிசுத்தர்.
அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ.
அதுக்கு இயேசு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. நீ வந்து எங்கிருந்து வந்த, உன் பேர் என்ன, உன் ஜாதி என்ன, உன் கோத்திரம் என்ன, உன் குலம் என்ன, உனக்கு அண்ணன் யாரு, உனக்கு தம்பி யாரு, உனக்கு மாமா யாரு, மச்சான் யாரு, பேச்சே கிடையாது உனக்கு. ஏய் வாயை மூணு போயினே இருக்கணும், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. நீ பரிசுத்தன்னு சொல்லிட்டு பாரு அது. ஆமே. ஆமா, சில பேர்ல சாத்தா சொல்லிச்சுன்னு வச்சுக்கேன், என்னன்னு நீ பரிசுத்தர்ன்னு சொன்ன உடனே என்ன ஆயிடும்? உடனே அவருக்கு என்ன ஆயிடும்? அப்ப நமக்கு தான் வல்லமை புறப்பட்டு போய் எங்கிட்ட இருந்து போதா? ஆமா, நல்ல போதகரே என்ன ஒண்ணு அவன் நினைச்சான், நல்ல போதகரே நித்திய ஜீவன் அளித்து நான் என்ன செய்யணும்? நல்ல போதகரே என்ன இவர் தூக்கணும் என்ன ஆயிடும்? நம்மளுக்கு நித்திய ஜீவனை கொடுத்துருவாரு. நல்லவர் நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நல்லவர் தான் அவரு. வாலிப ஒருத்தன் போய் நல்லவரேன்றான். அப்படியே போனவன் அப்படியே தக தகன்னு அப்படியே சில பேர்லாம் அப்படியே நைஸ் வைப்பான். அப்படியே ஐயோ ஐயா உங்களை மாதிரி அப்பா என்ன பேசுறீங்க ஐயா, என்னயா என்ன அப்படின்னு அப்படியே நான் அப்படியே தெரிஞ்சுக்கணும். யார் வந்துட்டான்? ஆஹ் வாலிபன் வந்தாலே ஆண்டவர் சொன்னவனே கேட்டு எஸ்கப் வா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டான். வந்த வந்து நைஸ் வச்சான். அங்க பாரு என்னன்றான், என்ன சொல்றான், என்ன சொல்றான் பிசாசு? நீ பரிசுத்தர் என்றான். என்ன சொல்றான் ஐயா? நீ பரிசுத்தர் சொல்றான். அப்போஸ்தலனாகிய பவுல் கிட்ட நீ உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரன் என்று அறிவேன், நீ உன்னதமான தேவகுமாரன், நாமே தேவனுடைய ஊழியக்காரன் என்று அறிவேன். பாத்தியா?
எப்பவுமே எப்பவுமே ஆமா ஆமா அவருக்கு தான் மகிமை செலுத்தினே இருக்கணும். அவரை மகிமைப்படுத்துகிற எந்த இடத்திலையும் அவர் வந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். அவர் வந்தாதான் வந்தாதான். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமா, அல்லேலூயா. நம்ம போட்டு ஆட்டின்னு உச்சின்னு இருந்தா திரும்ப ஓடியாந்துரும். அவர் வந்து விடுதலை ஆகிட்டாருன்னா ஆஹ் திரும்ப திரும்ப வராது. அவர் தான் அவர் ஒரே அதட்டு வாயை மூட்டு போன்னு வர. அவர் தான் என்ன பண்ண சும்மாங்க வாயாடுற வேலை, பேசினுக்கிற வேலை, வள வள கொல கொல நம்ம இருக்க கூடாது. என்ன பண்ணக்கூடாது?
இருக்கக்கூடாது.
ஆமா, என் காலம் வரதுக்கு முன்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி பேச்சுக்கெல்லாம் என்ன இல்லை. ஆண்டவர் எல்லாம் விடுதலையாக்கினபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உட்காருங்க, உட்காருங்க. சரி, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள்.